வணக்கம். திடீரென நேராக வந்து பிரதமர் Modi அவர்கள் அருகில் அமர்ந்த rahul gandhi சட்டென பிரதமர் Modi கொடுத்த ரியாக்ஷன் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின மொழி வார்த்தையோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நாம்
naadalumandram த்தில் நடைபெற்று வந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டிருந்தது.
ஆனால்
ஆனால் லோக்சபா தலைவர் ஓம் பிர்லா அவர்கள் அவையை காலவரையறையின்றி ஒத்திவைத்தார். இதன் காரணமாக பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்றுடன் நிறைவு பெற்றது. அந்த வகையில் naadalumandram த்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்றுடன் நிறைவு பெற்ற நிலையில் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் நேற்று தேநீர் விருந்து நடைபெற்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் நடந்த இந்த தேநீர் விருந்தில் அனைத்து கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டனர். இதில் ஒருவருக்கொருவர் வணக்கம் தெரிவித்துவிட்டு தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். பின்னர் கேமராக்களுக்கு புன்னகைத்தபடி போஸ்ட் கொடுத்தனர். இந்த கூட்டத்தில் பிரதமர் Narendra Modi அவர்களது அருகில் சோபாவில் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் அமர்ந்திருந்தார்.
இந்த அப்போது
அப்போது பிரதமர் நரேந்திர Modi க்கு வலதுபுறம் போட்டிருந்த நாற்காலியில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்கள் வந்து அமர்ந்திருந்தார். மேலும் அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, கிஞ்சரப்பு ராம்மோகன் நாயுடு, சிராக் பாஸ்வான், பியூஷ் கோயல் மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சுதீப் பந்தோபாத்யாய், கனிமொழி, துரைவைகோ ஆகியோரும் rahul gandhi யுடன் அதே வரிசையில் அமர்ந்திருந்தனர்.
எதிர்க்கட்சி மேலும்
மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi க்கு எதிராக உள்துறை அமைச்சர் amithsha வும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் அமர்ந்திருந்தனர்.
எதிர்க்கட்சி
எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi, பிரதமர் Narendra Modi, உள்துறை அமைச்சர் amithsha மற்றும் தலைவர்கள் எல்லோருமே ஒருவருக்கொருவர் சிரித்த முகத்துடன் பேசிக் கொண்டிருந்தனர். இந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த
மேலும் இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
கடந்த
கடந்த வாரம் வரையிலும் லோக்சபாவில் பிரதமர் Modi யும் rahul gandhi யும் கடுமையான வார்த்தைகளால் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கி பேசினார்கள்.
அதேபோல்
அதேபோல் பாஜக எம்பிக்களும் இந்தியா கூட்டணி எம்பிக்களும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கி பேசிக் கொண்டார்கள்.
ஆனால்
நேற்றைய தினம் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து கலகலப்பாக பேசிக்கொண்டு தேநீர் அருந்தியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக rahul gandhi அவர்களும் பிரதமர் Modi அவர்களும் எதிரெதிரே அமர்ந்து ஒருவருக்கொருவர் சிரித்த முகத்துடன் பேசிக்கொண்ட புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
இந்த படத்தை
படத்தை பார்க்கும்போது இருவருக்கும் இடையேயான கடுமையான தேர்தல் பிரச்சாரம் மற்றும் இரு போட்டி கட்சிகளுக்கு இடையில் நடந்து வரும் கடுமையான சண்டை ஆகியவற்றுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாதது போல் இருந்தது.
நேற்றைய
நேற்றைய தினம் பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்த நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் Narendra Modi, rahul gandhi உள்ளிட்ட அனைத்து கட்சி எம்பிக்களும் ஒன்றாக அமர்ந்து தேநீர் அருந்தியதோடு பிரதமர் நரேந்திர Modi யும் rahul gandhi யும் ஒருவருக்கொருவர் புன்னகைத்தபடி பேசிக் கொண்டிருந்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
பிரதமர்